ஓய்வூதியர்கள் தலையில் இடி. நிதி சட்டம் 2025 ஏன் கொண்டு வரணும்? அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய 30 பென்ஷனர் அசோசியேஷன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப ஏற்கனவே பெற்று வந்திருக்கக்கூடிய இந்த சலுகைகள் பறிபோகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது 1982 DY Chandrachud கொடுத்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வழங்கப்பட்ட அந்த சலுகை எங்களுக்கு தொடர வேண்டும். இவனுக்கு சம்பளமும் வாங்கிப்பானுங்க, கிம்பளமும் வாங்கிப்பானுங்க, ஓய்வு பெற்ற பிறகு அந்த அப்டேஷன் பென்ஷனும் வாங்கிப்பானுங்க. தனியார் துறையில் இருக்கு எங்களுக்கு என்னையா ஆச்சு, எங்களுக்கு என்னையா கொடுத்தான்? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நாம் தொடர்ந்து பல்வேறு சமூக விழிப்புணர்வு கொண்ட பதிவுகளை போட்டு வரோம். சமீப காலமாக ஓய்வூதியர்கள் பென்ஷன், பே கமிஷன் போன்ற பதிவுகளையும் போட்டுட்டு வரோம். ஆனால் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கின்ற அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் போடப்பட்ட நிறைய பென்ஷன் வீடியோக்கள் நிறைய பேர் ஒரு 50,000க்கும் மேற்பட்ட வியூஸ் வந்து நிறைய போயிட்டே இருக்கு. பென்ஷன்தாரர்கள் நமது சேனலை அதிகமாக பார்க்கின்றார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி வருகின்ற பொழுது நாம் சமீபத்தில் வந்து ஓய்வூதியர்கள் தலையில் இடி, நிதி சட்டம் 2025, DA இல்லை பென்ஷன் இல்லை என்ற ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது ஒரு 70,000க்கு மேற்பட்டவர்களை பார்த்துருக்காங்க. பார்த்தது மட்டுமல்ல, அதுக்கு கீழே நிறைய கமெண்ட் பாக்ஸில் போட்டது என்னென்னா, பலர் வந்து சாதகமாக போட்டாங்க, பாதகமாக போட்டாங்க. ஒரு சிலர் என்ன போட்டாங்கன்னா, இது உண்மை இல்லை, ஃபேக்கு, உருட்டுறாங்க என்று பேசுனாங்க. நாம் மீண்டும் பதிவு செய்கிறோம், இந்த வீடியோவில் போடக்கூடிய அனைத்தும் உண்மை தரவுகளை தான் போடுறோம், பொய்யான தரவுகளை போடலை. இது நிதி சட்டம் 2025 என்பது உருவாகியிருக்கா இல்லையான்னு நெட்டில் போய் யார் பார்த்தாலும் தெரிஞ்சிடும். இது வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுகின்ற பொழுது இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள் என்ற விஷயத்தையும் பட்ஜெட் பார்த்தவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இது உண்மை என்பதை நிரூபிப்பதற்கான வீடியோ தான் இது. வேறு சில விஷயங்கள் இதை சொல்ல போறோம். ஆனால் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கின்றவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க உங்களை அன்போடு கேட்டு இப்போ வீடியோக்குள்ள போறோம். என்னன்னா, என்ன சொல்ற, இது வந்து ஃபேக்கு என்று சொல்றாங்க. ஃபேக் அல்ல, இது உண்மை. இன்னொன்று, அதில் போட்டவங்க என்ன பண்றாங்கன்னா, நாம் என்ன செய்ய முடியும், அரசாங்கம் இப்படிலாம் செய்கிறது, ஐயோக்கத்தனமாக நடந்து கொள்கிறது, ஓய்வு பெற்ற கவலைப்படுகிறார்களா, போறார்களா, வராங்களா என்று பல விதமாக தன்னுடைய இயலாமையை ஆற்றாமையை நிறைய பேர் பதிவிட்டே வந்தாங்க. மீண்டும் சொல்கிறோம், அவரவர்கள் அவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு பேசுவதனால் எந்த மாற்றமும் ஏற்பட்டு விடாது. ஓய்வூதியர் சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு தனது எதிர்காலத்திற்காக போராடுகின்ற அவர்களோடு இணைத்து கொண்டு ஏற்கனவே பெற்று வரக்கூடிய உரிமைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு அனைவரும் உதவ வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்றேன். அது EPS 95 ஓய்வூதியர் சங்கங்கள் இருக்கு, நிறைய சங்கங்கள் இருக்கு. எந்த சங்கத்தில் நீங்க இணைஞ்சீங்க, இணைந்தால் மட்டும் உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது என்பதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, நிதி சட்டம் வந்த பிறகு என்ன பிரச்சனை இருக்கு, நம்ம ஏற்கனவே வீடியோ கூட சொன்னோம். 1982ஆம் ஆண்டு DY Chandrachud என்பவர் ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தார். அந்த தீர்ப்புல ஓய்வு பெற்றவர்களுக்கும் விலைவாசி உயர்வு இருக்கிறது. ஓய்வு பெற்றவர்களையும் நிகழ்காலத்தில் வேலை செய்கிற கரண்ட் எம்ப்ளாயிஸ் போல் பாவிக்க வேண்டும். அதனால் பே கமிஷன் சம்பள பலன்களை ஓய்வூதியர்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பை 1982 டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி நினைக்கிறேன் அன்னைக்கு கொடுத்தார். அந்த ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வரை நிற்குது. அதனால்தான் இந்தியா முழுவதும் ஓய்வூதியர் தினமாக டிசம்பர் 17 கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, இப்போ அது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இப்போ புதிதாக சட்டம் வந்துச்சு. பாராளுமன்றம் தான் எல்லாவற்றையும் வருது. சட்டத்தை உருவாக்குது பாராளுமன்றம். இப்போ பாராளுமன்றத்தில் நிதி சட்டம் 2025 போட்டு அப்டேஷன் பென்ஷன் கிடையாது, டிஏ கிடையாது, அந்தந்த பிளாக் வைஸ் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது தொடர்பாக நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாது என்றது கிடுக்கி இப்படி போட்டாங்க. இல்லை, இதெல்லாம் ஃபேக் நியூஸ்ன்னு சொன்னாங்க இல்லையா? இது ஃபேக் நியூஸ் இல்லை, உண்மையான செய்தி தான். இதை டிஎம்கேவுடைய பாராளுமன்ற எம்பி தொழிற்சங்க தலைவர் சண்முகம் அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார் மத்திய அரசுக்கு. அதாவது நிதி அமைச்சகத்துக்கு எழுதியிருந்தார். இப்போ வீடுல பார்ப்பீங்க, அந்த நிதி அமைச்சர் எழுதுற என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி டிஏ இல்லை, பணப்பலன் இல்லை என்று சொன்ன இந்த விஷயங்கள் என்பது 8வது ஊதிய குழு 1/1/2026 முதல் அமல்படுத்தப்படுகின்ற பொழுது இது தொடர்பாக பரிசீலிக்கப்படும். பார்ப்போம் அப்படின்னான்னு பார்ப்போம்னு அர்த்தம். அதுக்கு இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் உண்டுங்க, அதெல்லாம் பொய்ங்க அப்படின்லாம் அந்த இணையமைச்சர் சொல்லலை, நிதித்துறை இணையமைச்சர் சொல்லவில்லை. அந்த கடிதத்தை இப்ப பாக்குறீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி இல்லைன்னு சொல்ற அரசாங்கமாக இருந்தால் நிதி சட்டம் 2025 ஏன் கொண்டு வரணும்? அப்ப நிதி சட்டம் 2025 தான் அந்த கொண்டு வரீங்க, சரி கொண்டு வரீங்க, வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக கொண்டு வரீங்கன்னு வச்சுங்களேன். அப்ப வேற ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு வரக்கூடிய அந்த சட்டத்தில் ஏற்கனவே பெற்று வரக்கூடிய சலுகைகள் தொடரும் என்று சொல்லணும்ல, அதுல இருந்து எந்த மாற்றமும் இருக்காது, அதுவும் சொல்லலை. அப்படின்னு அர்த்தம் இருக்கிறது, வரவு இருக்கிறது, பாதிப்பு இருக்கிறது என்றது அர்த்தம். அப்போ பாதிப்பு இருக்கிறது என்பதை ஓய்வூதியர் சங்கங்கள் புரிந்து கொண்டதன் அடிப்படையில் தான் அவங்க இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. என்ன போயிருக்காங்க? அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய 30 பென்ஷனர் அசோசியேஷன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. WP number, WP civil number 525 of 2025. இதை நீங்க சைடில் பார்ப்பீங்க. 525 of 2025 என்று பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்க. கோர்ட் நம்பர் 1 கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்னென்ன, இப்ப ஏற்கனவே பெற்று வந்திருக்கக்கூடிய இந்த சலுகைகள் பறிபோகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது 1982 DY Chandrachud கொடுத்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வழங்கப்பட்ட அந்த சலுகை எங்களுக்கு தொடர வேண்டும் என்று இங்க வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க, இது என்ன உருட்டுறத, இது பொய்யாது, இது உண்மைதானே, அது காப்பி எங்களை பாக்குறீங்க. ஆக அந்த வழக்கு என்பது 23ஆம் தேதி 23/5 வந்திருக்கு. திரும்ப 23/6 இந்த மாசம் 23/6 வர இருக்கிறது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த மத்திய அரசு கொண்டு வர நிதி சட்டம் என்பது அவங்க பல காரணங்கள் சொல்றாங்க. அந்த பல காரணங்கள் இருந்தாலும் கூட அரசாங்கத்திற்கு நிதி சேமிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்களோட நோக்கமாக இருக்கிறது. பொதுவாக அவர்களை பென்ஷன் கொடுக்கணும் என்ற எண்ணெல்லாம் கிடையாது. பென்ஷன் எதுக்கு பென்ஷன் கொடுக்கணும்? நீ சேமிச்சுக்க, நீ சம்பாதிக்கிற, நீயே சேமித்து நீயே உன் ஓய்வு காலத்தை பாதுகாத்துக்கோ என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுடைய வாதம். அதனால தான் பழைய பென்ஷன் திட்டத்துக்கு பதிலாக நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் சொல்றாங்க. இப்போ யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் வந்துக்கிறாங்க. ஏன் அது கூட வந்திருக்க மாட்டாங்க. காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலங்களில் பழைய பென்ஷன் திட்டத்துக்கு ரிவர்ஸ் பண்றாங்க, ரோல் பேக் வந்துட்டாங்க. 4 மாநிலங்கள் வந்துட்டாங்க. அப்ப அது ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கியை இவர்களுக்கு பாதிக்கும் என்று மத்திய அரசு நினைக்கிறது. அப்படி ஓட்டு வங்கி பாதிக்கும் என்ற காரணத்தினால் அவங்க யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்ற ஒரு ஸ்கீமை அதை கொண்டு, அதுலேயும் பழைய பென்ஷன் திட்டத்தில் இருக்கிற சலுகைகள் மாதிரி இல்லை, ஆனா ஏதோ ஒரு பென்ஷன் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவங்க கொடுக்குறாங்க. அது நடைமுறைக்கு வந்திருக்குன்னு வச்சுங்களேன். இதுதான் இப்போ இதுல பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா CCP central civil services pension rules என்ற அந்த உத்தரவு தான் finance bill 2025 March 25 2025 pass ஆயிருக்கு. மார்ச் 25 2025 பாஸ் ஆயிருக்கு. இது வந்து நான் கரடி விடுறேன், புருடா விடுறேன், உருட்டுறேன்னு சொல்றவங்களாம் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, ப்ரௌஸ் பண்ணி பாருங்க, எல்லாம் டக டக டகன்னு வந்துட்டே இருக்கும். அப்போ இது வந்து 1972ஆம் ஆண்டு பென்ஷன் ரூல்ஸ் என்ற அடிப்படையில் பென்ஷன் வாங்கி கொண்டிருந்த இந்த சலுகையை இப்பொழுது நிதி சட்டம் 2025 என்று பறிக்க இருக்கிறது என்று உணர்ந்த காரணத்தினால்தான் உச்சநீதிமன்றத்திற்கு 30க்கும் மேற்பட்ட ஓய்வூதியர் சங்கங்கள் போயிருக்கிறாங்க. இன்னும் நிறைய சங்கங்கள் ஆர்கனைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களும் நீதிமன்ற வழக்குக்கு, உச்சநீதிமன்ற வழக்குக்கு போகலாம்னு நினைக்கிறாங்க. ஒரு சில சங்கங்கள் களத்தில் இறங்கி போராடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று களத்தில் இறங்கி போராடுவதற்கான திட்டமிடலை பல ஓய்வூதியர் சங்கங்கள் பண்றாங்க. நாம் என்ன சொல்றோம்னா, ஏற்கனவே பெற்று வந்த ஒரு சலுகை 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் இந்த தமிழக அரசுக்கு இல்லை மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு பணி செய்தவர்கள் எங்களுக்கு கடைசி காலத்தில் கொடுக்கக்கூடிய பென்ஷன்ல அப்டேஷன் பென்ஷன்னா அந்த சம்பள கமிஷன் வருகின்ற பொழுது இல்லை வேஜ் ரிவிஷன் வருகின்ற பொழுது ஓய்வூதியர்களுக்கு ஒரு பகுதி கொடுப்பீங்க. இதில் என்ன பெருசாக செலவாயிட போகுது, இதை கொடுப்பதற்கு உங்களுடைய சிக்கல் என்று இவர்கள் கேட்கிறார்கள். அப்படியே இன்னொரு பக்கம் வந்தோம்னா இவனுக்கு சம்பளமும் வாங்கிப்பானுங்க, கிம்பளமும் வாங்கிப்பானுங்க, ஓய்வு பெற்ற பிறகு அந்த அப்டேஷன் பென்ஷனும் வாங்கிப்பானுங்க. தனியார் துறையில் இருக்கு எங்களுக்கு என்னையா ஆச்சு, எங்களுக்கு என்னையா கொடுத்தான்? 1000 ரூபாய் பென்ஷனை ரிவைஸ் பண்ணல. நான் EPS 95 போட்டது 2014 1000 ரூபாய் கொடுத்தாங்க. 2024 ஆச்சு, 11 வருஷம் ஆச்சு, 11 வருஷமா இன்க்ரீஸ் பண்ணல. ஒரு 7500 ரூபாய் கேட்கற கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்று இன்னொரு பகுதி EPS 95 பென்ஷனர்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பகுதி உயர் பென்ஷன் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல வகையிலும் தொழிலாளிகள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். மத்திய அரசு இவர்களை காக்க வைத்து ஏங்க வைத்து பரிதாபத்துக்கு உரிய விஷயமாக இந்த ஒன்றிய அரசு மாற்றிக்கொண்டு வருகிறது என்பதை நாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஆக நாம் சொல்ற அனைத்தும் உண்மை, உண்மைக்கான ஆதாரங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்னா கூகுளை சர்ச் பண்ணி பாருங்க. நாம் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லி, இது போன்ற பல்வேறு காணொலிகளை பார்க்கின்ற அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, ஓய்வூதியராக இருக்கக்கூடிய நீங்கள் ஓய்வூதியர் சங்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டு உங்களுடைய சலுகைகளை உரிமைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து மீண்டும் வேறொரு காணொலிகள் சந்திப்போம். அன்டில் then பாய். நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.